சரி, நேற்று சீரியலில் இதான் போட்டான், இன்னைக்கு சீரியலில் தான் போடுறான், நாளைக்கு இதே தான் போடுவான் பொழுது. ச்சே, ஒரு விறுவிறுப்பே இல்லைப்பா பாரு சீரியலில். நான் மட்டும் டைரக்டராக இருந்தால் வேற மாதிரியாக இருக்கும் அந்த சீரியல். மணி 6:45 தான் ஆகுது, அவ்வளோ சீக்கிரம் பசிக்குது. தீபா, தீபா, ஒன்று ஃபோனை எடுத்து காதில் வச்சுக்கிறா, இல்லைன்னா கையில் வச்சுன்னுக்குறா. காது எங்கனா கேட்குதா பார். ஏம்மா தீபா, இன்னைக்கு என்னம்மா லஞ்சு? மறந்தே போச்சே.
அத்தை, அது லஞ்ச் இல்ல டின்னரு.
அது தெரியும், நீ லஞ்சு தானே டின்னருக்கே கொடுப்ப, அது எனக்கு தெரியாதானே.
ஏய் இருடி, ராஜா மாதா வேற கூப்பிடுது. ஏய் என்னத்த
இன்னைக்கு என்னம்மா டின்னரு?
இனிமே நீ எந்த காரணத்துக்காகவும் கண் கலங்க கூடாது.
ஃபர்ஸ்ட் அந்த ரிமோட்டை கொடுங்க.
எங்களுக்கு தெரியாம கூட.
ஏன் இவ்வளவு சத்தம் வச்சு சீரியல் பாக்குறீங்க?
ஓகே?
கொடுங்க அந்த ரிமோட்டை.
பாரதி வா, உனக்கு கிச்சன்லாம் சுத்தி காட்டுறேன்.
இந்த சீரியல்ல விறுவிறுப்பே இல்லை.
இன்னும் 15 நிமிஷத்துல உங்க புள்ள வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா கிரிப்பிங்கா இருக்கும்.
நம்ம கிரேப் ஜூஸா?
இதுக்கு ஸ்பீக்கர் வேற அவுட் ஆயிடுச்சா? ஐயோ.
ஸ்பீக்கர் தான் வீக்கு, ஆனால் மைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் பிடிச்ச அலையறீங்கடா அந்த.
சொல்லுங்க அத்தை, என்ன?
What is the dinner today?
ITC சோழாக்கு வந்திருக்காங்க. What is the dinner today அப்படின்னு மெனு கேட்குறாங்க. மத்தியானம் பண்ண கோவக்காய் பொரியலை தான் இன்னைக்கு சப்பாத்திக்கு வச்சு தரப்போறேன்.
Chapati with கோவக்கா? கோவத்தை கண்ட்ரோல் பண்ண நவீன் பிரபா.
ஆமாம்மா, கண்ட்ரோல் தான். அது சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோல் ஆகுமா.
மா, சக்கரை நோய் எங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக வர வியாதிமா அது. அது எங்கள் கௌரவம்.
கௌரவமா? Damn it.
இந்த சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. இன்னைக்கு நானே சமைச்சிக்கிறேன்.
என்னமோ முணுமுணுக்குது, ஆனால் நம்ம காது கேட்கவே இல்லையே. ஒருவேளை நம்ம ஸ்பீக்கர் அவுட்டோ?
தீபா, நீ ரெஸ்ட் எடுத்துக்குமா. இன்னைக்கு டின்னர் எந்து நான் பார்த்துக்கிறேன்.
சரி அத்தை. இதே இப்போ திடீர்னு சமைக்கிறேன்னு சொல்லுது. Something wrong. பரவாயில்ல அத்தை, இன்னைக்கும் நானே பண்ணிடுறேன்.
நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்லம்மா, நீ விடுமா.
ரொம்ப வருஷமா பார்த்துட்டு தானே இருக்கீங்க. பரவாயில்ல அத்தை, நான் சமைக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
எப்படி இவருக்கு போய் எஸ்கேப் ஆகுறது? சரிம்மா, நான் போய் சமைச்சிக்கிறேன்.
அத்தை விடுங்க அத்தை, நான் சமைச்சிக்கிறேன். நீங்க உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. கிச்சன் ஃபுல்லா கொஞ்சம் தண்ணியா இருக்கு. அப்புறம் வழுக்கி கீழே வந்து மண்டையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்கன்னா அப்புறம் ஊசி எல்லாம் போடணும், நிறைய இருக்கு அத்தை.
கிச்சனுக்கு போறேன்னு சொன்னதுக்கே ஹாஸ்பிட்டலுக்கு லெவலுக்கு போயிட்டல. விடமாட்டேன் விடமாட்டேன், இன்னைக்கு நானே சமைப்பேன்.
இந்த தேவசேனாவோட அரியணைய யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். கிச்சன் எந்து. பாகுபலி வந்துட்டாரா?
வந்து விட்டான் பாகுபலி என் மகன். இதுக்கப்புறம் சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது. அடா பாதுஷா பாகுபலி,
ஹாய் பொண்டாட்டி.
கையறா.
என்னடி ரொம்ப ஆங்கர் மூட்ல இருக்க? என்னம்மா அதே சீரியலா?
நீயும் அதே ஆஃபீஸ் தான் வந்திருக்க பொழுது.
ரொம்ப நக்கல். ஆமா சாஞ்சி உட்காருமா. சோஃபா எப்படி இருக்குது?
ம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்புறம் என்ன சீரியல் இது?
ம். ஆ, ஆடு தானா மாட்டுது.
ஆடு தானா மாட்டுதா?
ம்.
என்ன பேர் வைக்கிறாங்க? பேருக்கே இப்ப பற்றாக்குறையா இருக்குது. அப்புறம்
ம், டிஃபன் கேள்றா, என்ன டிஃபன் கேள்றா.
தனியா பண்ணாத்துங்கிற.
என்ன டின்னர் கேள்றா கேள்றா, என்ன டின்னர்னு கேள்றா.
ஆமா இன்னைக்கு என்ன டின்னரு?
நான் சொல்லுடா நான் சொல்லுடா.
இன்னைக்கு நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
ஏன் இப்படி ஷார்ட் கொடுக்குறீங்க எனக்கு? இன்னைக்கு டின்னர் தானே என்னன்னு கேட்டேன். என்ன அவ்வளவு ஸ்பெஷலா டின்னர் இன்னைக்கு?
நீங்க ரெண்டா நான் தான் செய்ய போறேன்டா.
வெரி நைஸ். அம்மா தான் பண்ண போறாங்களாமே.
இல்ல எதுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நான் பண்றேன்னு. அதான் நான் தானே பண்ணிட்டு இருக்கேன் டெய்லி, நானே பண்ணிடுறேன்.
அப்புறம் என்னம்மா அவளே பண்ணட்டுமேம்மா.
ஏன் நான் பண்ணக்கூடாதா?
ஏன் பண்ணலாமே?
நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன?
ஓ சரி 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 சரி. அம்மா அவதான் சமைக்கிறா, அவகிட்ட தானே அதை சாவி கொத்து கொடுத்து வச்சிருக்க.
ம்.
அதனால அவளே பொறுப்பெடுத்து அவளே சமைக்கட்டுமா?
ஏய், என்ன சாவி சாவின்ற? சாவி கொடுத்தபடியே ஆடுறிய. நான் தான் சமைப்பேன் இன்னைக்கு.
ஓ சரிம்மா, டென்ஷன்லாம் ஆகாதம்மா. பண்ணு, யார் ஒண்ணு தடுக்க போறா? இன்னைக்கு அம்மா சமையல். அம்மா சமையல்னு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அவதான் சமைப்பா. இத்தனை வருஷமா அவதான் சமைக்கிறா. விட்டுருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இன்னைக்கு அவளே சமைக்கட்டுமா.
தம்பி, உனக்கு கட்டம் சரியில்லை, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. தீபா, நானே சமைக்கிறேம்மா. உனக்கு என்ன வேணும் சொல்லு டின்னரு.
டின்னருக்கா அத்தை? எனக்கு என்ன வேணும்னு எனக்கே தெரியும் அத்தை, நானே போய் சமைச்சுக்கிறேன்.
நான் சமைக்கிறேம்மா.
இல்ல நான் சமைக்கிறேன்,
நான் சமைக்கிறேம்மா.
பரவாயில்ல, நான் சமைக்கிறேன்.
நானே சமைக்கிறேம்மா.
நான் தான் சமைப்பேன்.
நான் தான் சமைப்பேன்.
நானு நான் தான் சமைப்பேன்.
நான் தான் நான் தான் சமைப்பேன்.
நான் தான் சமைப்பேன்றேன்.
நான் தான் சமைப்பேன்ற.
நானே
நிறுத்துங்க
இவ்வளவு நாளும் நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன், இப்ப என்ன புதுசா வந்து கேக்குறாங்க? நீ கேளு.
அம்மா. அவ சொல்றதும் கரெக்டு தான்மா. இவ்வளவு நாளா அவ தானே சமைச்சிட்டு இருக்கா. என்னம்மா இன்னைக்கு நீ என்ன சமைக்க போற? என்னம்மா?
அவ சாப்பாடை சாப்பிட்டு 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 நாக்கு செத்து போச்சுடா.
இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
இருடி எப்படிமா நாக்கு செத்து போவோம்? அவ எவ்வளவு ருசியா சமைக்கிறா தெரியல, அவ சாப்பாடு எவ்வளவு ருசியா இருக்குன்னு தெரியல.
டே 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 நடிக்காதடா. அன்னைக்கு நீ என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்னு தெரியலையேம்மா. என்ன நான் என்ன சொன்னேன்?
சில பேரு சமைக்க தெரியாதவங்க சமைச்சா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாந்தி வரும். ஆனா தீபா சமைக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமே உனக்கு வாந்தி வரும்னு சொல்றல்ல.
எப்படி சிக்கிரிக்கம்
இது இது வந்து அபட்டமான ஒரு பொய்டா. இது நான் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். உன் சாப்பாடுனா எனக்கு பிடிக்கும். ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே நான் லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்ணி ஓடிடுவாங்க.
ஏன்
ஓட மாட்டாங்க, எல்லாம் ஓடி இங்க வருவாங்க, ஓட மாட்டாங்க, ஓடி என்கிட்ட ஓடி வருவாங்க. சண்டை, ஐயோ இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லையே, சாப்பிட்டதே இல்லையே, சாப்பிட்டதே இல்லையேன்னு எல்லாருக்கும் வாயிலேருந்து எச்சையா வரும். ஜொல்லா ஊத்துன்னு சொல்றேம்மா. உன்மா நான் அந்த மாதிரிலாம் சொன்னதே இல்லைம்மா.
அன்னைக்கு கூட ஒரு நாள் சாப்பிட்டு சூப்பரா இருக்குமா, இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை நீ சொன்னியா இல்லையா?
நான் சொல்லியிருக்கேன்.
அன்னைக்கு அவன் சனிக்கிழமை போதையில இருந்தான்.
என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு இந்த பிரச்சனை ஆகுது? என்ன நான் இதுக்கு நான் சால்வ் பண்ணி ஆகணும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீ சமைச்சிட்டு இருந்த, அப்புறம் நீ சமைக்க ஆரம்பிச்ச, இப்ப நீ சமைக்கணும்ன்ற. இன்னைக்கு ஒரு நாள் அவன் சமைக்கட்டும்னு நான் சொல்லவும் கூடாதுன்ற, நானு வேண்டாம் தப்புன்னு சொல்றேன். எப்பயும் அவதான் சமைக்கிறான்ற, நானு அதுவும் வேணான்றேன். இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். ஒரு நிமிஷம் நம்ம வந்து அமைதியா இருந்து யோசிப்போம். அமைதியா இருந்து.
A few minutes later.
ஏய் அமைதியாரு அமைதியாருன்ட்டு படுத்து தூங்குற. மணி 8 ஆகுது. எப்ப சமைச்சு எப்ப சாப்பிடுறது?
எப்போ
நான் போய் சமைக்கிறேன்.
ஏய்
என்ன கத்துறேன்? காலை மிஸ்டியா?
ஏய் காலெல்லாம் மிதிக்கல, அவங்க கோபமா இருக்கன்றத சிம்பாலிக்கா சொல்றாங்க. ஒழுங்கா அமைதியா இரு.
நான் கத்தவா? நான் கத்துனா காட்டாங்குளத்தூர்ல இருந்து ஆளுங்க வருவாங்க. நான் தான் சமைப்பேன்.
நான் தான் சமைப்பேன்.
நான் தான் சமைப்பேன்.
நான் தான் சமைப்பேன்.
நான் தான்.
நான் தான்டா சமைப்பேன்.
நான் தான்.
நான் தான்டா சமைப்பேன்.
நான் தான் சமைப்பேன்.
போன் அடிக்குது, போன் அடிக்குது, போன் அடிக்குது, போன் எங்க, போன் எங்க, போன் எங்க? தா தா தா, பேசு, எடுத்து பேசு, எடுத்து பேசு.
இது முக்கியம் இல்லடா எனக்கு.
இது முக்கியம் தான், இப்ப பேசு ப்ளீஸ். அட்டன் பண்ணுமா.
ஹலோ, யார் யா? பாய். ஐயோ மறந்துட்டேன் பாய், நீங்க ஃபங்க்ஷன் இல்ல, இந்த ஒன்று 10 நிமிஷம் கிளம்பிடுறேன். சரிங்க பாய். நான் மறக்காம டப்பால எடுத்து வந்துடுறேன். சரி பாய், வச்சுட்டுமா? தீபா, இன்னைக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது எனக்கு, நீ ஏன் சமைச்சிடுமா?
இல்லத்த, அந்த முக்கியமான வேலைக்கு நானும் கூட வந்துடுறேன். சரியா? இன்னைக்கு எனக்கும் சமைக்கிற மூட்லாம் இல்ல, போயிடுச்சு. அதான்.
சரி சரி சரி, கிளம்பலாம் கிளம்பலாம். இப்ப கிளம்புனா கரெக்டா இருக்கும். வாங்க வாங்க போலாம்.
அப்ப அந்த சப்பாத்தியும் கோவக்காய் யார் சாப்பிட சொல்றது?
No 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 no. பாவிங்களா.
இன்னைக்கு அவ தான் சமைப்பா. இத்தனை வருஷமா அவ தான் சமைக்கிறா. விட்டுருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இன்னைக்கு அவளே சமைக்கட்டுமா?
சரி, சமைச்சிட்டு போட்டோம்.
என்னம்மா அப்படி சொல்லிட்ட?